முக்கியமான ஐந்து புற்றுநோய் எச்சரிக்கை அறிகுறிகள். வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் Dr. Vimalathithan, புற்றுநோய் நிபுணராக சென்னையில் பணியாற்றுகிறேன். இன்று நாம் பேசப்போவது தவறவிடக்கூடாத ஐந்து முக்கியமான புற்றுநோய் எச்சரிக்கை அறிகுறிகள் பற்றி. ஒன்று, உடல் எடை திடீரென குறைதல். நீங்கள் டயட் இல்லாமலே இயற்கையாகவே உடல் எடை குறைந்து வருகிறதா? இது ஒரு முக்கியமான எச்சரிக்கை. இரண்டு, நீண்ட நாட்களாக தொடர்ந்து இருக்கின்ற இருமல் அல்லது குரல் மாற்றம். இருமல் வெறும் குளிர் காரணமாக இல்லாமல் வாரங்களாக தொடருமானால் கவனிக்க வேண்டியது அவசியம். மூன்று, அடிக்கடி இரத்தம் காணப்படும். மலத்தில், சிற்றிலோ அல்லது இருமலில் இவை எந்த ஒரு பாகத்திலும் ஏற்படினாலும் மருத்துவரை உடனே சந்திக்க வேண்டும். நான்கு, வலியும் வீக்கமும் குறையாத கட்டிகள். உடலில் எந்த இடத்திலும் நீண்ட நாட்கள் குறையாமல் இருக்கும் கட்டிகள் புற்றுநோய்க்கான ஆரம்ப அறிகுறியாக இருக்கலாம். ஐந்து, சிறுநீரில் அல்லது மலத்தில் சிக்கல். தொடர்ந்து மாறிவரும் சிறுநீர் அல்லது மல அச்சம் நீண்ட நாட்கள் இருக்குமானால் இது கவனிக்க வேண்டிய குறி. இந்த அறிகுறிகள் எதுவும் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து இருக்குமானால் தயங்காமல் மருத்துவரை தொடர்பு கொள்ளுங்கள். புற்றுநோய் ஆரம்பத்தில் கண்டறிந்தால் அது முழுமையாக குணப்படுத்தக்கூடியது. விழிப்புடன் இருங்கள். உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கையில்.